படியாக அந்த சகோதரன் வருகிறான், தம்பி வருகிறான் பாருங்க. பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, ஒருவரை ஒருவர் நோக்கி, இதோ சொப்பனக்கார வாரான். ஏ, அவன் கையில இருந்தது என்ன தெரியுமா? அண்ணமாருக்குரிய ஆகாரம். அண்ணமாருக்குரிய ஆகாரத்தை தகப்பன் அவர்களிடத்தில் என்ன செஞ்சாரு? கொடுத்து அனுப்பி, அவங்க எப்படி இருக்கிறாங்க, சேமமா இருக்கிறாங்களா, போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி அனுப்பி வச்சான். தம்பிக்கு கையில அண்ணமாருக்குரிய ஆகாரம் இருக்கு. அந்த தம்பியை பார்த்து தான் அண்ணமார் சொல்றாங்க, ஏ சொப்பனக்காரன் வாரான் பாரு, இவனை சும்மா விடக்கூடாது, இவனை சும்மா விடக்கூடாது. இருபதாம் வசனம் சொல்கிறது, நாம் அவனை கொன்று இந்த குழிகள் ஒன்றிலே அவனை போட்டு ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது என்று சொல்லுவோம். வாருங்கள், அவனுடைய சொப்பனம் எப்படி முடியும் பார்ப்போம். எவ்வளவு வஞ்சகம், எவ்வளவு எவ்வளவு அந்த அந்த எரிச்சலோடு இருந்திருக்காங்க, எவ்வளவு பொறாமையின் ஆவி அவளை பற்றி பிடித்திருக்கிறது. சொந்த சகோதரனை சொல்லுவாங்க, கொல்லுவோம், அவனை விடக்கூடாது, கொல்லுவோம், அவன் சொப்பனம் எப்படி முடியும் என்று பார்ப்போம்.